வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து சிக்கலான காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நாற்பத்தோரு பேர் இறந்த அவர்களுடைய மரணம் இருக்கு இல்லையா, அந்த மரணத்தின் வலி வந்து அந்த பாவம் வந்து விஜய் அவர்களை வந்து துரத்திட்டு தான் இருக்குது. அஹ் கடந்த பன்னிரெண்டாம் தேதி விஜய் அவர்கள் வந்து சிபிஐ சம்மன் கொடுத்துருந்தாங்க விஜய் அவர்களுக்கு. அவர் வந்து டெல்லியில போயிட்டு ஆஜரானாரு. அங்க பன்னிரெண்டாம் தேதி அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா கேள்விகள் வைக்கல. ஆஹ் ஆஹ் மேலாட்டில் மேலாட்டமாட்டே ஒரு சில கேள்விகள் கேட்டுட்டு அப்புறமாட்டு அனுப்பி வச்சுட்டாங்க. அவர் சென்னைக்கு வந்து இறங்குறதற்குள்ள பத்தொன்பதாம் தேதி மீண்டும் ஆஜராகணும், டெல்லியில மறுபடியும் விசார விசாரணை இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி அவர்களுக்கு அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில வந்து நேற்றே டெல்லிக்கு கிளம்பி போயிட்டாரு விஜய் அவர்கள். அப்போ இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு சிபிஐ அலுவலகத்துல வந்து விசாரணைக்காக ஆஜராகணும். ஆனா பத்து முப்பது மணிக்கே விஜய் வந்து சிபிஐ அலுவலகத்துக்கு வந்து போயிட்டாரு. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே விஜய் வந்து போய் சேர்ந்துட்டாரு சிபிஐ அலுவலகத்துல. இந்த மாதிரி கரூர்லயே நீங்க வந்து சரியான நேரத்துக்கு போயிருந்தா நாற்பத்தோரு பேர் உயிரும் போயிருக்காது. விஜய் அவர்களை வந்து இன்னைக்கு சிபிஐ ஆபீஸ் வரைக்கும் வர வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது விஜய் அவர்கள். ஆஹ் விஜய்கிட்ட வந்து நிறைய கேள்விகள் இன்னைக்கு வந்து கேட்டிருக்கிறாங்க. பல கிடுக்குப்பிடியான கேள்விகள் வந்து சிபிஐ ஆபீசர் வந்து கேட்டிருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான பதிலை தான் விஜய் அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு, கொடுத்துட்டு வந்திருக்காரு. எல்லா கேள்விகளுக்குமே அப்படிதான் ஒரே மாதிரியான பதில் தான் கொடுத்துருக்காரு கடைசி வரைக்கும் அப்படின்னு தான் செய்திகள் வட்டாரங்கள் வந்து அங்கிருந்து டெல்லியிலிருந்து வர்றதுக்கூடிய தகவல் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஆஹ் என்ன கேட்டாங்க அப்படின்னா, கரூருக்கு வந்து நீங்க காலையில, அதாவது நாமக்கலுக்கு ஒன்பது மணிக்கு பிரச்சாரத்துக்கு நீங்க பிரச்சார கூட்டத்தை தொடங்குவீங்க அப்படின்னு தானே நீங்க வந்து செய்திகளை கொடுத்துருந்தீங்க. அப்போ நீங்க ஏன் ஒன்பது மணிக்கு கரு இப்ப நாமக்கலுக்கு போகல? அப்புறம் கரூர்ல வந்து பன்னிரெண்டு மணிக்கு தானே நீங்க பிரச்சார கூட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அறிவிக்க அறிக்கை கொடுத்துருந்தீங்க. ஏன் நீங்க வந்து பன்னிரெண்டு மணிக்கு போகல? என்ன காரணம்? அதாவது நாமக்கலுக்கு ஒன்பது மணிக்கு நீங்க பிரச்சாரத்தை கூட்டத்தை தொடங்குவோன்னு சொல்லியிருந்த நீங்க சென்னையில இருந்தே ஒன்பது மணிக்கு தானே, உங்க வீட்டுல இருந்தே ஒன்பது மணிக்கு தானே நீங்க கிளம்பி இருக்கீங்க. அப்போ ஏன் அந்த தாமதம்? நாமக்கல்ல ஒன்பது மணிக்கு நீங்க பிரச்சாரத்தை கூட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி மக்கள் மக்கள்கிட்ட நீங்க அந்த செய்தியை கொடுத்துட்டு மக்கள் வந்து நீங்க வருவீங்க அப்படின்ட்டு காத்து கிடந்திருக்காங்க, உங்களை நம்பி காத்து கிடந்திருக்காங்க. அப்ப நீங்க வீட்டுல இருந்தே ஒன்பது மணிக்கு தான் புறப்பட்டு இருக்கீங்க அப்படிதானா? ஏன் இந்த கால தா கால தாமதம், என்ன காரணம், அதுக்குண்டான காரணத்தை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் கேட்டிருக்காங்க. நாமக்கல்ல பிரச்சாரத்தை முடிச்சுட்டு கரூருக்கு போயிருக்கிறாரு இல்லையா, கரூருக்கு பன்னெண்டு மணிக்கு பிரச்சாரத்தை அவர் நடத்தணும். ஆனா கரூருக்கு போறதுக்கு அவருக்கு சாயந்தரம் ஏழு மணி ஆயிட்டு. அப்போ நாமக்கல்ல இருந்து கரூருக்கு போறதுக்கு ஏன் லேட்டு?
என்ன கால என்ன என்ன காரணம் காலதாமதம் ஆனது வந்து என்ன காரணம், அதுக்கு அதற்கு நீங்க சரியான விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் கரூர்ல இருந்து அவ்வளோ கூட்டம் நெரிசலுக்கு இடையில உங்க வண்டி எப்படி உள்ள போச்சுது, அந்த வண்டிக்குள்ள யாரெல்லாம் இருந்தா உங்க கூட, ஆஹ் உங்க வண்டியை சுத்தி எத்தனை கேமராக்கள் இருந்தது, எத்தனை ஏன் இவ்வளவு ட்ரோன் கேமராக்கள் உங்க வண்டியை சுத்தி பறந்தது, காரணம் என்ன, அப்படி அந்த ட்ரோன்கள் இவ்வளவு ட்ரோன்கள் பறக்க காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான கேள்வியெல்லாம் விஜய் அவர்கள் வந்து பதில் சொல்ல முடியாத அளவுக்கு உண்டான கேள்வியெல்லாம் வந்து சிபிஐ அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. அதாவது உங்க வண்டியை சுத்தி என்ன காரணத்துக்காக இவ்வளவு கூட்ட நெரிசலை நீங்களா ஏற்படுத்துனீங்களா, இல்ல அவங்களா வந்திருந்தாங்களா, சங்கிலி தொடர் போட்டு கட்டுப்படுத்தப்பட்டிருந்ததா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் வந்து கேட்டுருக்காங்க. உங்க கூட்டத்திலேயே நீங்க பேசிட்டு இருக்கும் போதே மயங்கி விழுந்திருக்காங்க இல்லையா உங்க கண் முன்னாடி. அப்போ நீங்களே தான் நீங்களே தண்ணி பாட்டில கொடுத்துருக்கீங்க, அந்த வீடியோ பதிவே இருக்குது. அப்போ நீங்க ஒரு வாகனத்து மேல இருந்து பார்க்கும்போது உங்கள் கா உங்களுக்கு அந்த கூட்டத்துல கூட்டத்துல நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாமே தெல்ல தெளிவாக தெரியும் இல்லையா? அப்போ வந்து அந்த மயங்கி மயக்கமடைந்த அந்த நபருக்கு வந்து நீங்க தண்ணி பாட்டில கொடுத்துருக்கீங்க, ரெண்டு மூணு தடவை தண்ணி பாட்டில தூக்கி கொடுத்துருக்கீங்க. உங்க கண்ணு முன்னாடியே ஒருத்தர் வந்து மேல வந்து ஆடை இல்லாம மயக்கமடைந்த நிலையில தூக்கி போட்டு கொண்டு போயிருக்கிறாங்க. உங்க கண்ணு முன்னாலேயே ஆம்புலன்ஸ் வந்து அங்க வந்து பிரச்சனையாட்டு இருந்திருக்குன்னு அங்க ஆம்புலன்ஸ் போயிருக்குது. அப்பவும் நீங்க வந்து அப்புறம் உங்களுடைய பேச்சை நிறுத்தாம பாட்டலுக்கு பத்து ரூபா பாட்டலுக்கு பத்து ரூபான்ட்டு நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி உங்களை வந்து பேச சொன்னது யாரு, நீங்களா பேசுனீங்களா இல்ல உங்களை பேச சொல்லி வற்புறுத்துனாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இவ்வளவு சம்பவம் இறப்புகள் நடந்த பிறகு அந்த செய்திகள் உங்களுக்கு கிடைத்த பிறகு அங்கிருந்து வந்து உங்களை வந்து உடனடியாக ஆஹ் ஏன் நீங்க அங்கிருந்து போனீங்க ஏர்போர்ட்டுக்கு, அவ்வளவு அவசரமா போக வேண்டிய அவசியம் என்ன, ஏன் நீங்க வந்து மக்களை சந்திக்காம போனீங்க, இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே விஜய் வந்து ஒரே மாதிரி ஒரே பதில் தான் சொல்லியிருக்கிறார். என்னன்னா, காவல்துறையின் அறிவுறுத்தலின்படி நான் வந்து சென்றேன் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்கிறார். ஏன்னா நிலைமை மேலும் மோசமாக கூடும் என்ற காரணத்தினால் காவல்துறை வந்து எனக்கு அறிவுறுத்தினாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக நான் வந்து விரைந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து மெட்ராஸ்க்கு வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு முழு பாதுகாப்பு கொடுத்து தான் காவல்துறை வந்து என்ன ஏர்போர்ட் வரைக்கும் கொண்டு வந்து விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி காரணத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இப்படி விசாரணைகள் நடந்துட்டு இருக்க சூழ்நிலையில வந்து அடுத்த மாசம் பிப்ரவரி மாசம் பகுதிக்குள்ள வந்து சிபிஐ அவர்கள் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தாக்கல் செய்வோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த அந்த குற்றப்பத்திரிகையில வந்து விஜய் அவர்களுடைய பெயரையும் சேர்க்க இருக்கிறத இருக்கிறதாட்டு தகவல் வந்து வந்துட்டு இருக்கு. அப்படி விஜய் அவர்களுடைய பெயரையும் சேர்த்தால் விஜய் அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் மாறும். ஏன்னா வந்து அப்புறம் சினிமாவில் நடிக்கிறது வந்து பெரிய பிரச்சனையாக தான் வரும். இப்படி நிறைய சிக்கல்ல வந்து விஜய் வந்து இப்போ மாட்டி இருக்கிறாரு.
ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த சிக்கல்லாம் ஒரு செகண்ட்ல வந்து தளர்ந்து போயிடும். விஜய் வந்து பிஜேபிக்கு ஆதரவா போனாக்கி இந்த பிரச்சனை எல்லாம் வந்து தளர்ந்து போயிடும். ஆஹ் பன்னிரெண்டாம் தேதி கருப்பு சட்டை போட்டு போனாரு. ஆஹ் அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து வெள்ளை சட்டை போட்டு வந்திருக்கிறாரு. ஆஹ் என்ன பிரச்சனை, எதுக்கு அவர் இந்த சட்டை கலரை மாத்தினாருன்னு இல்லை, அது எல்லாம் காரணம் இருக்கும், காரணம் இல்லாம பண்ண மாட்டாங்க. இனி அப்போ அடுத்த வாய்தால வந்து விஜய் வந்து காவி கலர் சட்டை போட்டு வந்துருவாரா அப்படிங்கிற கேள்விதான் இருக்குது. அப்போ விஜய்க்கு வந்து இப்படி நிறைய கிடுக்குப்பிடியான கேள்விகள், நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து பதில் சொல்ல முடியாம, நிறைய கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்ல முடியாம திணறியதாட்டு தான் அங்க டெல்லியில இருந்து செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆஹ் எல்லாத்துக்கும் காரணம் கர்மா தான், விஜய் அவர்கள் செய்த பாவம் தான். அதாவது ஒரு அசால்ட் என்ன, அதாவது நம்ம ரசிகர், நமக்கு தான் நிறைய ரசிகர் பட்டாளங்கள் நிறைய இருக்கிறாங்களே, நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாங்க. நம்ம வந்து பணத்துல கொழுத்து கிடக்குறோம். ஆஹ் நம்ம ரசிகர்கள் வந்து அதாவது கையசைச்சா போதும், நம்ம கையசைச்சா என்ன வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு அந்த மண்டை வந்து வேற மாதிரியான முறையில வேலை செய்த காரணத்துக்காக தான் விஜய் வந்து இன்னைக்கு வரைக்கும் இங்க வந்து நிக்கிறாரு. அந்த கரூர்ல நடந்த அந்த நாற்பத்தோரு பேர் மரணத்தை வந்து பணத்தை கொடுத்தவர் வந்து மறைச்சிட்டாரு. ஆனா பணத்தை கொடுத்து மறைக்க தான் செஞ்சிருக்கிறாரு, சரியா? பணத்தை கொடுத்து மறைச்சிட்டாரு. அதற்கு உண்டான அந்த பாவத்தை வந்து அவர் கழுவலை, சரியா? அந்த பாவத்தை கழுவாத காரணம் தான் வந்து இன்னைக்கு வந்து விஜய் வந்து சிபிஐ ஆபீஸ் வரைக்கும் வந்து நிக்கிறாரு. எல்லாத்தையுமே வந்து விஜய் வந்து ஒரு அசால்ட்டா எடுத்துக்கிட்டாரு. உம் என்ன வரும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம், நமக்கு தான், நமக்கு பின்னாடி ரசிகர்கள் இருக்கிறாங்க, நமக்கு பின்னாடி தமிழ்நாடு இருக்குது, ஆஹ் நம்மகிட்ட கை நிறைய பணம் இருக்குது அப்படின்னு எல்லாம் ஒரு செகண்ட்ல காலியா மறைஞ்சு போவோம், சரியா? விஜய் சார் ஒன்றும் பண்ண முடியாது. ஆஹ் அப்போ விஜய் வந்து வேற வழி இல்லை, ஒண்ணு எல்லாத்தையும் நான் விட்டு போறேன், நான் இனி சினிமாவுக்கு போறேன், அரசியலே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போகணும். அப்படி போனாலும் விட மாட்டாங்க. ஏன்னா நாற்பத்தோரு மரணம், ஒன்னு ரெண்டு மரணம் இல்லை, நாற்பத்தோரு உயிர் போயிருக்குது. அதற்கு வந்து விஜய் அவர்களை பார்க்க வந்துதான் அந்த உயிர் போயிருக்குது, அப்படிதானா? விஜய் அவர்கள் அன்னைக்கு வரலன்னா உயிர் போயிருக்குமா? போயிருக்காது. அப்ப விஜய் அவர்களை பார்க்க வந்துதான் அந்த உயிர் போயிருக்குது. அப்போ இதற்கு முழுக்க முழு காரணம் எடுக்க வேண்டியது விஜய் அவர்கள் தான் எடுக்கணும். ஆஹ் அந்த ச அதுக்கு சம்மந்தப்படணும், விஜய் அவர்கள் தான் சம்மந்தப்படணும். அதனால விஜய் வந்து நான் வந்து இனி எனக்கு அரசியலே வேண்டாம், நான் சினிமாலே போய் நடிக்கிறேன் அப்படின்னாலும் அதை விட மாட்டாங்க. அப்படி இல்லை அன்னாக்கி நான் பிஜேபிக்கு ஆதரவாட்டு உங்களுக்கு ஆதரவாக நான் செயல்பட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வந்து நான் உங்களுக்கு வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கணும். இது நடந்தால் மட்டும்தான் விஜய் அவர்கள் வந்து தப்பிக்க தப்பிக்க முடியும். இல்லைன்னா அவர் கதை பெரிய சங்கடமான கதை தான். பார்ப்போம். இப்போ குற்றப்பத்திரிகை அவங்க தாக்கிட்டாங்கன்னா, தாக்குனதுக்கு பிறகு விஜய் அவர்களுடைய பேரை சேர்த்தாங்கன்னா விஜய் அவர்களுடைய பாடு பெரிய திண்டாட்டம் தான், பெரிய சிக்கலாக தான் மாட்டியிருப்பாரு, மாட்டுவார் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். பார்ப்போம் என்ன நடக்கணும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.